ருத்ராட்சம் யார் வேணாலும் கட்டலாம். இதுல தீட்டு கிடையாது, தடை கிடையாது. ருத்ராட்சம் கட்டி கொண்டால் உங்களுடைய ஆன்மாவும் உடலும் தூய்மை பெறும். ருத்ராட்சம் கட்டிங்கன்னா அழகா தெரிவிங்க. பெண்கள் தாராளமா ருத்ராட்சம் கட்டலாம். எங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா எங்க அம்மா, எங்க அண்ணி, எங்க வீட்டுல இருக்கிற குழந்தைங்க, சென்னையில எங்களுடைய குருநாதர் இல்லத்தில் இருக்கிற எல்லா வீட்டு பெண்களும் ருத்ராட்சம் அணிஞ்சிட்டு இருக்கிறாங்க. தைரியமா நீங்க ருத்ராட்சம் கட்டலாம். நான் சத்தியம் பண்ணி சொல்றேன், ருத்ராட்சம் கட்டின பிறகு உங்களுடைய வாழ்க்கை அதிகமாகுமே தவிர குறையாது. எல்லா செல்வமும் உங்களுக்கு வரும். ஏன்னா நீங்களே சிவபெருமான் ஆயிட்ட பிறகு அந்த மகாலட்சுமி உங்க வீட்டு கதவை வந்து தட்டுவா இப்படின்னு. அதனால தைரியமா ருத்ராட்சம் கட்டலாம்.